வணக்கம், டிகோட் தி கோட். அண்ணே, நல்லா நடுமண்டையில் நச்சுன்னு கொட்டின மாதிரி பாட்டை போட்டு விடுனே.
நேத்து ராத்திரி
சிவராத்திரி நிலா காயுது.
இன்னைக்கு 2K kids happy ஸ்ட்ரீட்னு பாட்டை போட்டு ஆடுறதெல்லாம் அன்னைக்கு 90s kids ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியிலேயே ஆடி தீத்தாச்சு. இந்த 6 பாட்டும் இல்லைன்னா ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியே இல்லை. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்கு ஊரு கோயில் திருவிழா வந்தா போதும், திண்டுக்கல் ரீட்டா என்ன, இளவட்டங்கள் அலப்புற பண்ணும் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி என்ன, ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வைக்கிற மண்டகப்படிகாரங்க தான் அந்த வருஷத்துக்கு கெத்தே. சுத்துப்பட்டு ஊரே சாமி கும்பிட வருதோ இல்லையோ, ஆடலும் பாடலும் மேடைக்கு முன்ன முண்டி அடிச்சு இடம் பிடிக்க ஃபார்மாலிட்டிஸுக்கு முதல் பாட்டை சாமி பாட்டை போட்டு சாமிக்கு விட்டுட்டு அடுத்து அடுத்து நடுராத்திரி நேரம் ஆக ஆக பாட்டு இறங்கும் பாருங்க. ஒவ்வொரு பாட்டும் சிக்ஸர் தான்.
ஒருத்த ஆரம்பிச்சிட்டேன்.
அப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் கண்டிப்பா அரங்கேறும் மோஸ்ட் ஹிட் லிஸ்ட் இந்த 6 பாட்டு. நம்பர் 1 சூரியன் திரைப்படத்தில் இடம்பெற்ற
லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கங்கம்மா உன் இடுப்ப சுத்தி திருப்பி பாரம்மா.
நம்பர் 2 வால்டர் வெற்றிவேல் திரைப்படத்தில் இடம்பெற்ற
சின்ன ராசாவே சிட்டெரும்பு என்ன கடிக்குது.
நம்பர் 3 சாக்லேட் திரைப்படத்தில் இடம்பெற்ற நம்பர் 4 மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் இடம்பெற்ற
சிவராத்திரி தூக்கம் ஏது.
நம்பர் 5 சகலகலாவல்லவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
லாஸ்ட் பட் not least நிகழ்ச்சியோட கிளைமாக்ஸ் சாங் நம்பர் 6 சகலகலா வல்லவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற
நாடி நரம்புகளெல்லாம் சுண்டி இழுக்கும், ரத்தங்களை உறைய வைக்கும்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
இதில் ஹைலைட் என்னன்னா இந்த 6 பாட்டையும் எழுதுனது ஒரே கவிஞர். பாட்டெல்லாம் இத்தனை கிசாவா இருக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நானே சொல்கிறேன். இந்த பாடலுக்கெல்லாம் தகப்பன் நம்ம காவிய கவிஞர் வாலி தான். இப்படியெல்லாம் பாட்டு எழுதி ஊரை கெடுக்கிறியேன்னு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு முறை கேட்டப்போ வாலி தன்னோட பாணியில சொல்லியிருப்பாரு, நான் ராமாயணமும் எழுதுவேன், கீமாயணமும் எழுதுவேன். ராமாயணம் எழுத கற்பனை தமிழ், கீமாயணம் எழுத விற்பனை தமிழ், ரெண்டுமே என்கிட்ட இருக்கு. வெகுஜனம் என்ன விரும்புறாங்களோ அதை பாட்டா கொடுக்கறதுக்கு தயக்கமே படாத ஒரே கவிஞர் காவிய கவிஞர் வாலி. இந்த பாடல்கள் பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Thamizhathigaram தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.